நாடகத்துக்காக அசோக உனத்துல தீய வயிறான்னா வைக்கப்படப்ப குளித்திட்டு வந்துட்டியாடா உனக்கு அனுமதி வருஷம் கொடுத்த தப்பா போச்சு இப்ப ஊருக்காரங்களான்னு சேர்ந்து நம்மள குளித்துருவாங்க போறதுக்கு ஓடி ஓடிறது கூட இடம் இல்லையே சீக்கிரம் ஓடியாடா எங்களை ஒரு சிலக்கே பிரச்சனை காத்து கொடுத்துருவேன் வருது ராமா நீ உங்க அப்பா பேச்ச கேட்டு பதினாலு வருஷம் காட்டுக்கு போனேன்

பின்னாடி ஆளுங்க விரட்டிட்டு வராங்க ஐயோ ராமா உன்னை பார்த்த உடனே எனக்கு கையை ஓடல காலும் ஓடல என்ன சாப்பிடற காஃபி டீ ஹார்லிஸ் பண்ணிவிட்டா மோர் ஒன்ஸ் மோர் காஃபி டீ ஹார்லிஸ் பண்ணிவிட்டா மோர் ராவணா யார் தலையை கழட்டிட்டு குனிஞ்சு வாடா ஐயோ ஐயோ கடவுள் கடவுளா வராங்களே முன்கூட்டியே சொல்லி வச்சிருந்தா சாப்பிடுதா செஞ்சு வச்சிருப்பேனே அதுக்காக நாங்க லெட்டரா போட்டு வர முடியும் ராமா கேக்கணும் தப்பா நினைக்கூடாது நான் இதை சொல்லல ராமாயணத்துல இப்படி ஒரு ஆளை பார்த்ததே இல்லையே இவர் தான் இந்த சிரிப்புக்கு மயங்க எவ்வளவு கடத்திட்டு போன நீங்க எல்லாரும் ஒட்டுமொத்தமா இங்க இருந்து வரீங்க எரித்து விட்டு வந்த அங்க எரிய தீக்கி இங்க போக மூச்ச முட்டுது

என்னடா இன்னைக்கு தெருவே வெறிச்சோடி போய் கிடக்குது ஒரு பொம்பளைய கூட காணோம் அம்பலத்தை பார்த்தா கையெடுத்து கும்பிடுறாளுங்க அம்பலத்தோட மட்டா என்ன பார்த்தா எல்லாரும் ஸ்டாப் பிளாக்குல எஸ்கேப் ஆகுறாளுங்க நீங்க செண்ட் எடுத்தாலே அவங்க வாந்தி எடுத்து குண்ட கமெண்ட் ஆயிடும்னு அவங்களுக்கு தெரியாத அப்போ இன்னைக்கு சென்ட்டுக்கு ஆகாதா போனு ஏ அங்க பாருங்க

நீ யாரை பாத்த ராணி Yeti உடனே பல்ல முழு ஒலியா வந்திரும் பெரிய புலவரா வர பண்ணாத பையல அடக்கு மொழில லडक பறக்கணும் வரவனை கெடுத்துக்க போற இருக்குதே பிளாடி இன் மான்சன் நூறுமா பொய் நூறுமாண்ணா எங்க அந்த பொண்ணுன்னு அர்த்தம் என்ன சவ ஊர்வலத்தை பார்த்து ஓடற சித்தபு செத்தபு சித்தபு செத்தபு யெகபு செத்தபு சித்தபு என்ன கே புரியுது

கவரிமான் மாதிரி ஓ நீங்க கவரிமானா அப்ப மதுரை போனா நீங்க உசுர விட்டுருவீங்களா ஊருக்குள்ள யாருக்குள்ள கல்யாணம் ஆம்பளைக்கு பொம்பளைக்கு ஆ பாம்பாட்டி பரமசிவம் பொண்ணுக்கும் கேரிப்பட்டி கிருஷ்ணசாமி பையனுக்கும் நீங்க செய்ய வேண்டிய முறையெல்லாம் நான் செஞ்சுட்டு வந்துட்டேன் கே இந்த கல்லு வீட்டு காளி முத்து மக முத்துக்கால அந்த பட்டணத்துல படிச்சு வந்தவன அவனா ஆமா அந்த கொப்பரக்கா மண்டையில ஊருக்குள்ள ஒரு மந்திரத்தை வச்சிட்டு அஞ்சாறு பசங்களை கூட வச்சிட்டு மகா அடிச்சாட்டியம் பண்றாங்க

மழையில்லா பயிர போல ஊசி போல மின்னி மின்னி ஒன்னா தீவாசலில சென்னா தீவாசலில தாத்தப்பா ஊத்தப்பா கோஷ்டி கோஷ்டியா மாறனானுங்க ஆளுக்கு ஒரு சட்டி ஆளுக்கு ஒரு உலக்கி எடுத்துட்டு வீடு வீட்டுக்கு பிச்சை எடுக்கிறானுங்க தப்பா பேசாதீங்க அப்படி சாமி குத்த வரும் இப்ப நான் என்னடா தப்பா பேசிட்டேன் சாமி எதுக்கு என்ன குத்து வரணும் அது இல்ல நம்ம ஊர்ல சரியா மழை பெய்யல அதனால தான் பசங்க எல்லாம் சேர்ந்து மழை சோறு எடுக்காங்க ஆ மழை இல்லன்னா மழை சோறு வெயில் இல்லன்னா வெயில் சோறு எடுப்பானுங்களா துபாயில் கூட மழை இல்ல அங்க இந்தியன் மாதிரி மழை சோறு எடுக்கறானுங்க தான் சோறே திங்கிறது இல்ல ரொட்டி திங்கறாங்க அதுக்காக மழை ரொட்டி எடுப்பானுங்களா நாட்டுல விஞ்ஞானம் பெருகி போய் அவன் கம்ப்யூட்டர் காலத்துக்கு பாஸ் ஆகிட்டு இருக்கானுங்க இவனுக்கு என்னடா சட்டியும் குண்டானையும் தூக்கிட்டு வீடு வீட்டுக்கு கம்மஞ்சோத்துக்கும் கஞ்சிக்கு அலைகிறானுங்க பிளட் இண்டியன்ஸ்

நம்ம சென்டோட போனா ஒவ்வொருத்தையும் போய் கதவ படார் படான்னு சாத்துறாளுங்க நம்ம ஊர் பொம்பளைகளுக்கு நல்லவன் கெட்டவனே தெரியல இவளை நம்பவே முடியாதுடா நீங்களும் உழைக்கோட போண்டிதானே அதுக்கெல்லாம் மச்ச டேய் என்ன நீ மச்ச வேணும் சொச்ச வேணுங்கிற என்கிட்ட மச்ச வேணும் உனக்கு தெரியுமா என்னிக்கடா இங்க பார் இங்க பார் இங்க பார் டேய் இருந்து பார்த்து பாடா என்ன சென்ற என்னடா இது இன்னைக்கு கோயிலே களை இழந்து போயிருக்குது கலையில இருந்து போயிருக்கா சிலை இருக்கு சிற்ப இருக்கு நந்தி இருக்கு மயில் இருக்கு பெரியாளி இருக்கு இதெல்லாம் உங்களுக்கு கலையா தெரியலையா இதுெல்லாம் சிலைடா நான் பெண் கலை பத்தி சொல்றேன்டா தருதலை ஹே அங்க பாரு யோகம் ஒன்னு உருண்டு வருது புது கட்ட பறந்து வருது அண்ணே பொண்ணு ஊருக்கு புதுசு முது காலைக்கு பொண்ணு பேரு மரிக்குழுந்து ஓ மரிகொளுந்தா ட்ரை பண்ணி பாப்போ ட்ரை தி ட்ரை நீ போய் உங்க அப்பா சரி பாவான் பக்கத்துல உட்கார்ந்து போ சென்ட் வீதியில போற சரியனே வம்பு கிளிக்குறீங்க இது எதில போய் முடிய போதோ ஆ முருகா ஓ முருகா வா முருகா வந்திரு முருகா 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 வா முருகா வந்திரு முருகா ஏ முருகா ஓ முருகா எஸ் முருகா எப் முருகா ஏ ஐயோ அறிவர்க்கா பொண்ணு உருண்டு வரும்போது இப்படி நந்தி மாதிரி நிக்கிறிய பக்தி பரவசத்துல பொங்கிட்டு தாயே ஆமாமா எதுக்கு நீ இப்படி உருண்டு வர்ற ஒரு பொண்ணு எதுக்கே உருளுவா பொண்ணுங்க உருள்றதுக்கு இந்தியாவில் என்ன காரணமே கண்டுபிடிக்கல தாயே சீர படவேல எதுக்கே உருளுவா ஓ என்ன மாதிரி ஒரு மாப்பிள வேணும்னா ஏ வாயில மண்ணு கண்டு பூந்துச்சா மரி மரி நீ சரின்னு சொன்னா

பூச்செண்டு சாமி கும்பிட வந்திருக்கிற மாதிரி தெரியுது பின்ன கோயிலுக்கு டீ குடிக்க வர்றாங்க பூனை அன்றாயிரம் பாக்கெட் குள்ள வச்சுட்டு சகனம் பார்த்த மாதிரி இருக்கு உன்ன கூட வச்சிருக்கிறது இங்கிருந்து போயிடுறோம் சாரி பிரதர் பூச்செண்டு உன்னை கட்டிக்கிறதுக்காக கோயிலில் இருந்து கோயந்தா வந்திருக்கேன் நீ ஏன்னு சொல்லு ஓ மேலே செண்டு மலையா பொழிஞ்சிடற தொட்டால் பூ மாலாரும் பூச்செண்டு ஓ விழியோ கருவண்டு நான் பதுங்கறதுல நண்டு மேல அடிக்கிற சென்ட் இருங்க இந்த அடுக்குமலிங்க கேள்விப்பட்டிருக்க எதிரி ஒரு பேருப்பேன் உங்க குடும்பமே நான் செய்யும் எப்படின்னு கை வைக்கலாம் சரி இது என்ன செய்ய இவ்வளவு நீளமா இருக்கு ரோத்மேன் என்னது

அது வந்து அங்க பூரா பாயிருபாயே அதான் அதுக்கு துபாய் நான் பார்த்தேன் காரணம் வைக்க மாட்டாங்களே பாயிங்களோட உருது பாட்டு ஒன்னு பாடுறேன் கேளு ஆ ஆ பே என்ன ஊமை பாட்டா சுதி பிடிக்கிறேன் ஆரே பி அல்லே முள்ளிக்கா ஏ சக்கா முக்கா முல்லா சல்லா ஆரா ஜெபல்லை கல்லைக்கோ ஏ ஆரே பி துல்லா கல்லிக்கா சில்லி முள்ளி புள்ளி கல்லிக்கா உங்க பாட்டுல குத்தா இருக்கு பெரிய நக்கீர் குற்றம் கண்டுபிடிச்சாரு உங்க பாட்டுல குத்தா இருக்கு என்ன குற்றம் கண்டாய் என்னுடைய பாட்டிலே குற்றம் கண்டாயா இல்ல என்னுடைய வாசிப்பிலே குற்றம் கண்டாயா என்ன குற்றம் கண்டாய் நீங்க பாட்டுல குத்தம்ல இந்த பாட்டு நம்ம ஒரு பாட்டு மாதிரியா இருக்கு நம்மூர் பாட்டா சின்ன பிள்ளைய கூட பாடுமே நம்ம அடி வாடி எங்க பக்க எங்க அக்காத்த முகாத்து வாடி ஏ வாடி ஏ வாடி சரி ஒரிஜினல் துப்பாய் பாட்டு ஹ ஹ கேக்குறியா

எங்காவது புளிய மரம் இருந்தா போய் தொங்கு இந்த ஊரே சேஃப்டி ஆயிடும் அறிவு கட்ட நாயே நானே வெதர் சரியில்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் நீ என்ன டென்ஷன் பண்ற அப்ப டாக்டர் கிட்ட போமா மழை வருது வர சொன்ன பொண்ண வேற இன்னும் காணோம் என்ன நீ மூட் அவுட் பண்ற ஆக்க ஆக்கப்புறத்தை கொஞ்சம் ஆரப்புறத்துக்குங்க ஏன் அவசர அவசரப்படுறீங்க என்ன எனக்கு சின்ன சந்தேகம் என்னடா அந்த பொண்ணு வந்த உடனே அந்த முன்னாடி உட்கார வச்சு நீங்க ஓட்டுறீங்களா இல்ல நான் ஓட்டட்டுமா

எப்படியாவது நீ மறிக்கொழுந்து மனசுக்குள்ள பூந்து அவளை ஏன் கூட சேர்த்து வச்சிருக்க சேர்த்து வச்சிடற அப்படி சேர்த்து வச்சிட்டா மத்த மாதிரி நாலு ரூபாய்க்கு துண்டு நாலு நாக்கு சுண்டல் பத்து பைசா உண்டியல போட்டு போக கூடாது நோ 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 உனக்கு என்ன வேணும் சொல்லு உலகத்தை சுத்தி பார்க்க மயில்ல போறியா மெயில்ல போறியா ரயில்ல போறியா கமால் தெல்மி அதெல்லாம் வேணாம் துபாய் வாட்ச் ஓகே ஆ ரேபன் கிளாஸ் ஓகே ஓகே ரோத்மன் சிகரெட் ஹ போய் இப்படி பது உடலத்து கேட்றது தெரியாதா ஓ ஐ அம் சாரி காட் ஜீன்ஸ் பேண்ட்

எங்க கேக்கலாங்களா உருமா என்னடா பூச்செண்டுக்கு தான கல்யாணம் தொட்டில் கட்ட போறாளே துபாயில தேள் கொட்ட துருக்கியில நெறி கட்டின கதையா இருக்கு இத என்னன்னு நோண்டி பாத்துறேன் முரளித என்ன மாரி தொட்டிலா கட்ட வந்து கட்டு கட்டு கட்டில பாக்காமலே தொட்டில் கட்டுற கன்னி பொண்ணு நீ தான் ஆமா நீ எப்ப பார்த்தாலும் கோயிலே சுத்திட்டு இருக்கே நீ என்ன கோயில் காளையா ஏவி எம் முரட்டு காளை மறிக்கொழுந்து நானோ உன்ன சுத்தி சுத்தி வர்ற நீயோ என்ன பத்தி பத்தி உடுற நீயோ தனி கட்ட நானோ ஒத்த கட்ட கெட்டி மேளம் கொட்ட உன் கழுத்துல நான் தாலி கட்ட நீ தொட்டில் கட்ட மறி சாரின்னு சொல்லு மறி மச்சான் என்னையா மச்சான்னு சொன்ன சொல்லு சொல்ல சொல்லு நாளைக்கு அம்மன் கோயில் கிழக்கால சினிமாவுக்கு போலாங்கறியா இல்ல மச்சான் அம்மன் கோயில் கிழக்கால இருக்கிற ஒத்த குடிசைக்கு

துமலா ஓ ஓ சத்தமா நீ மாட்டி ஜல்லு ஜல்லுன்னு பாடுபோது என் மனசு ஜில்லு ஜில்லுங்குது அஸ்க தும்மலா இடுப்பு இருக்கே இடுப்பு அது துபாய் அடுப்பு என்ன வளைவு என்ன நெளிவு என்ன குளைவு ஒரு கழுத்து இருக்கே கழுத்து அதை வர்ணிக்க ஏது எழுத்து மரி பஞ்சபூதங்கள் அஞ்சு சுவைகள் ஆறு புறங்கள் ஏழு திசைகள் எட்டு ஒன்பது மொத்தத்தில் உலக அதிசயங்களிலே நீ ஒன்று கோபமாயன் கண்ணி நாட்டு பாடலை எட்டு கட்டைக்கு எடுத்து விடுவாயாமே எங்கே ஒரு பாடலை எடுத்து விடு

என்ன சும்மா தண்ணிய வாயில வச்சுக்கிட்டு நான் துபாயில் இந்தியன் டட்டி வாட்டர்ல வாஷ் பண்ண வேண்டிய நிலைமைக்கு வந்தாங்களே களத்துல யாராவது காப்பாத்துகள

ஏய், பண்ணித்தலை வடா போடா உடைச்சு வாங்கிட்டு வா சரி பாப்பமா பைன் ஆப்பிளா என்ன முள்ளு குத்துறதுக்கே இந்த சத்தமா ஒரு பைனாப்பிள் தர்றியா பொழிஞ்சு நோ நோ